தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை காலை வானிலை அறிக்கை. குறிப்பாக தமிழகத்தில் நேற்று வந்து பல பகுதிகளில் மழை பெய்து கொண்டே இருந்தது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே வந்து நம்மளுடைய சென்னைக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள், குறிப்பாக வந்து எண்ணூர் துறைமுகம், அதே போல் ஆந்திராவோட தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை இருந்தது. அதே வேளையில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் பலத்த மழை இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கிறது. அணைகள்லேருந்து தொடர்ந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வேளையில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாத இறுதியில் ஒரு புயல் நெருக்கமாக, குறிப்பாக வந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் காட்டுது. அதே வேளையில் நம்மளுடைய லட்சத்தீவு பகுதியில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் ஒரு லேசான சுழற்சி, குறிப்பாக கேரளாவுக்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய லட்சத்தீவு பகுதியில் அரபிக்கடலில் ஒரு லேசான சுழற்சி உருவாகி அது தீவிரமடைந்து மேற்கு நோக்கியே போகுது. அந்த மேற்கு நோக்கி போகிற நிகழ்வுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த பக்கம் இந்தோனேசியா, இந்தோனேசியாவுக்கு அவங்களுடைய மேற்கு இந்தோனேசியாவுக்கு மேற்கு புறத்தில் வரப்போகிற அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் உருவாக போகிற ஒரு லேசான சுழற்சி தொடர்ந்து தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுது. அதுவும் சென்னைக்கு மிக நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா நோக்கி போகிறது போல வானிலை படங்கள் இப்போதைக்கு காமிக்குது. குறிப்பாக வந்து நம்மளுடைய ஐரோப்பிய மாடல் சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து அது ஆந்திரா, குறிப்பாக நெல்லூருக்கு நெருக்கமாக, அதாவது ஆந்திராவுக்கு நெருக்கமாக போகிறது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இது வந்து ஐரோப்பிய மாடல். அதே வேளையில் நம்மளுடைய அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி என்னன்னா, அதே இடத்துல இந்தோனேசியாவுக்கு மேற்கு புறமாக ஒரு சுழற்சி, காற்று சுழற்சி உருவாகி அந்த சுழற்சி தொடர்ந்து தீவிரமடைந்து தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக, குறிப்பாக நம்மளுடைய வட தமிழகத்தில் மிக நெருக்கமாக வந்து, அதுவும் நம்மளுடைய சென்னைக்கு நெருக்கமாக வந்து புதுச்சேரிக்கு மிக மிக நெருக்கமாக வந்து, அதாவது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது வந்து பார்த்திங்கன்னா கரையை கடப்பது போல நம்மளுடைய அமெரிக்கா மாடல் காட்டுது. ஐரோப்பிய மாடல் காட்டக்கூடிய செய்தி அது வந்து நெல்லூர் சென்னைக்கு அங்கிட்டு வடக்கு பகுதிக்கு போகுங்கிற போல அது போல் காட்டுது. அதே வேளையில் அமெரிக்கா மாடல் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. எப்போ இதெல்லாம் நடக்குது? அக்டோபர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதி ஆயிடுது அது கரையை கடந்து போகிறது போல் வானிலை படங்கள் காட்டுது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இப்போவே எந்த முடிவுக்கும் வர வேணாம். ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து அக்டோபர் பதினாறு, இன்னொரு நாலஞ்சு நாட்கள் தீபாவளி முடிஞ்சு தான் இதுக்கு வந்து உறுதிப்படுத்தலாம். அது சென்னைக்கு சென்னைக்கு சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்குமா, இல்லை இன்னும் நம்ம டெல்டா மாவட்டத்து வரைக்கும், அது வரைக்கும் நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிக்கு கரையை நெருங்கி வருமா, எங்கே வரும், எப்படி வருங்கிறது கொஞ்சம் பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். அடுத்த ஒரு எட்டு தினங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் பலத்த மழை என்பது தமிழகம் முழுவதுமே தொடங்க இருக்கிறது. குறிப்பாக கடலோர பகுதிகள், வடகடலோர பகுதிகளில் பலத்த மழை தொடங்க இருக்கிறது அடுத்த ஒரு வார காலத்துக்கு. இன்றை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை வந்து இனிமேல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், விடவே விடாது, எல்லா நாளும் மழை இருக்கும். அதே வேளையில் அடுத்த எட்டு நாட்களில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும் என்று எண்ணப்படுகிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கான வானிலை ஒரு அறிக்கை. அதனால் அடுத்த வானிலை அறிக்கையோட இணைந்திருங்கள். அடுத்த ஆடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நமது வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது வந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அந்த குரூப்பில் உங்களுக்கு தினம்தோறும் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? நன்றி.